இப்போ நம்ம சின்கோவில் பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டு 60 லேக்ஸ்லேருந்து 2.34 க்ரோர்ஸ் வரைக்கும் இருக்குது. அண்ட் இந்த பொங்கல் ஆஃபர் என்னென்னா 2 lakhs, 3 lakhs, 4 lakhs, 5 lakhs வரைக்கும் டிஸ்கவுண்ட் இருக்குது. இந்த லாஸ்ட் ஒரு, ஐ மீன், கம்மிங் ஒரு 3 டேஸில் நீங்கள் புக் பண்ணுற அத்தனை பேர்த்துக்குமே ஒரு 6 லேக்ஸ் வரைக்கும் சேவ் பண்ணுறதுக்கான பயங்கரமான ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ragamtv ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஸோ ப்ளீஸ் வாங்க, நீங்கள் அப்பார்ட்மெண்ட் பாருங்கள், ஃபீல் பண்ணுங்கள். 6 லேக்ஸ் வரைக்கும் உங்களுக்கான ஒரு சேவிங்ஸ் கிடைக்குன்றது அஷூரன்ஸ் கொடுக்குறேன். ஸோ எல்லாருக்கும் வணக்கம். நான் சின்கோ சார்பாக ரெப்ரசன்டேட் பண்ண வந்திருக்கேன். அண்ட் thanks to ragamtv, இந்த மாதிரி ஒரு எக்ஸ்போ கண்டக்ட் பண்ணுறதுக்கு அண்டு நிறைய பில்டர்ஸை வந்து வெளியில் தெரிய வைக்கிறதுக்கு இந்த மாதிரி சேனல்ஸ் நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க. அண்ட் கண்டினியூவாக 3 டேஸ் வந்து இந்த எக்ஸ்போ நடக்குது. அண்ட் சின்கோ பற்றி சொல்லணும்னா ஆக்சுவலாக இது ஒரு நியூ வெஞ்சர். க்ரீன்ஃபீல்டு ஹவுசிங் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த க்ரீன்ஃபீல்டு ஹவுசிங்கோடைய நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் தான் இந்த சின்கோ. ஸோ இப்போ நமக்கு சைமல்டேனியஸாக ஒரு 3 ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்குது, only for luxury apartments. So நம்மகிட்ட 2 BHK, 3 BHK and 4 BHK apartments இப்போதைக்கு பண்ணிட்டு இருக்கிறோம். அண்ட் இது போக இன்னொரு 6 ப்ராஜெக்ட்ஸ் வந்து சைன் பண்ணியிருக்கு. அண்ட் அதுவும் சீக்கிரமாக வரும். மே மந்த்லேருந்து ஹேண்ட் ஓவர் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ சரவணம்பட்டியில் ஒரு ப்ராஜெக்ட் போகுது, துடியலூரில் ஒரு ப்ராஜெக்ட் போகுது அண்ட் ஈரோடில் ஒன்று போகுது. சரவணம்பட்டியில் போகிறது சின்கோ ஆரண்யான்ற நேமில், அண்ட் துடியலூரில் கிரசண்டோ அப்படின்ற நேமில், ஈரோடில் தி கார்டனியா அப்படின்ற நேமில் இப்போ கரண்ட்டாக போயிட்டுருக்கு. And this is our first project in சின்கோன்ற நேமில் நாங்கள் பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி க்ரீன்ஃபீல்டு ஆல்மோஸ்ட் ஒரு 22 இயர்ஸான எக்ஸ்பீரியன்ஸான ஒரு கம்பெனியோட நியூ வெஞ்சர் தான் சின்கோ. And thank you, keep support. நான் வந்து பாருங்கள், நம்மளோட ப்ராஜெக்ட் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ ஒரு லக்ஸுரி லிவிங்காக இருக்கும். Thank you.